அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to Kasbena's Samayal. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வாரத்துக்கான வீடியோ போட ரொம்ப லேட் ஆயிடுச்சு, ரொம்பவே சாரி. நிறைய பேர் மெசேஜ் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க, லாங் வீடியோ எங்கே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இன்றைக்கி உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரியான வீடியோ தான் பார்க்க போகிறோம். மோஸ்ட்டாக ரமலான் டைமில் இஃப்தாருக்கு ஈஸியாக ஹெல்த்தியாக என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். பட் இந்த வீடியோவில் ஈஸி அண்ட் டேஸ்டியாக சஹருக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி 2 நாள் சஹருக்கு நான் சமைச்சதை உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். அண்ட் அது கூடவே இன்ட்ரெஸ்டிங்கான சில விஷயங்களும் இருக்குது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ நான் ஷூட் பண்ணுற அன்றைக்கி எனக்கு இஃப்தாருக்கு எதுவும் ரெடி பண்ண வேண்டிய வேலை இல்லை. ஏன்னா ஹஸ்பண்டோட ஃப்ரெண்ட் இஃப்தாருக்கு இன்வைட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதனால் சஹருக்கு ஏதாவது சிம்பிளாக சமைச்சு வச்சுட்டு போயிடலாம் அப்படின்றதுக்காக தான் கடலைப்பருப்பு வந்துட்டு ஊற போட்டிருக்கேன். மொதல் நாள் பண்ண மீனானம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மிச்சமாயிருச்சு. ஏன்னா நம்ம சஹருக்கு மட்டும்தான் சாப்பிட்றோம் அப்படின்றனால எப்படியும் பேலன்ஸ் வந்துடுது. ஸோ இதை வச்சு இன்றைக்கி சஹருக்கு முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கடலைப்பருப்பு ஊற போட்டிருக்கேன். ஸோ கடலைப்பருப்பை வச்சு என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு யோசிப்பீங்க. காயல்பட்டினம் சைடு மற்ற காய்கறிலாம் கனியை போட்டு ஆக்குற மாதிரி கடலைப்பருப்புமே கனியை போட்டு ஆக்குவோம். செம்ம சூப்பராக இருக்கும். இது வந்து நம்ம சைடிஷாக வச்சும் சாப்பிட்லாம், இல்லைன்னா ரைஸில் சும்மாவே இதை பிரட்டி சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இதோட ரெசிபி உங்களுக்கு இன்றைக்கி ஷேர் பண்ணிடுறேன். இதுக்கு வந்துட்டு வெங்காயம் வந்து கொஞ்சம் நிறையா தேவைப்படும். யூஸ்வலாக இந்த மாதிரி கனியை போட்டு ஆக்குற எல்லாத்துக்குமே வெங்காயம் வந்து கொஞ்சம் நிறையா தான் போடுவோம். ஸோ இதுக்கு வந்து நல்ல பெரிய பல்லாரியாக 3 வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா எடுத்திருக்கேன். இது வந்து இந்த அளவுக்கு நல்லா சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். தாளிக்கிறதுக்குன்னு சொல்லிட்டு ஜஸ்ட் ஒரே ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்து வச்சுட்டு மீதி வெங்காயத்தில் நம்ம மற்றது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிடலாம். ஸோ இப்போ இந்த பவுலில் வந்துட்டு இந்த அளவுக்கு வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்துட்டு ஊற வச்சிருந்த கடலைப்பருப்பை வந்துட்டு சேர்த்துக்கலாம். ஒரு கப்பு வர மாதிரி நான் கடலைப்பருப்பு எடுத்து ஊற வச்சுருந்தேன். அதை வந்து இந்த வெங்காயத்தை கூட சேர்த்துக்கிறேன். அண்ட் இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா சின்னதாக ஒரே ஒரு தக்காளி வந்துட்டு நம்ம கட் பண்ணி சேர்த்துக்க போகிறோம். சின்னது இந்த சைஸ் இருந்தது அப்படின்னாலே போதும். சின்ன சின்ன பீஸாக இதையும் கட் பண்ணிவிட்டு சேர்த்துடலாம். அண்ட் கூடவே ஒரே ஒரு பச்சை மிளகாய் வந்துட்டு கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். ஏன்னா ரொம்ப சின்ன சின்னதாக இருந்ததுன்னா பிள்ளைங்க தெரியாமல் சாப்பிட்ருவாங்க. ஸோ பெருசாக இருந்ததுன்னா ஈஸியாக எடுத்து போட்டுடலாம். அதனால அப்புறம் வீட்டில் அரைச்சி குழம்பு மிளகாய் தூள் இருக்கும் இல்லையா, அதுலேருந்து ஒரு 1.5 டீஸ்பூன் வர மாதிரி சேர்த்துருக்கேன். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள். அண்ட் இதில் வந்துட்டு தேங்காய் பேஸ்ட் வந்துட்டு சேர்த்தோம் அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்துட்டு தேங்காய் பேஸ்ட்டுக்கு பதிலாக தேங்காய் பால் பவுடர் இருக்கும் இல்லையா, அதுலேருந்து ஒரு 3 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். அண்ட் தேவையான அளவுக்கு உப்பு, அதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கலந்து எடுத்து வச்சுக்கலாம். ஸோ அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம ஒரு தாளிப்பு ரெடி பண்ணி இதை சேர்த்து வேக வச்சு எடுத்துட்டோம் அப்படின்னா ரொம்ப சிம்பிளாக ரெடி ஆயிரும். கனியை போட்டு ஆக்குற மெத்தட்லாம் நிறையா நான் வீடியோவில் காட்டியிருக்கேன். ஸோ அதே மாதிரி தான்.
இப்போ அடுப்பில் ஒரு குக்கர் வச்சுட்டு ஒரு 2-3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நார்மல் குக்கிங் ஆயிலில் கூட நம்ம செய்யலாம். இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு வெங்காயம் எடுத்து வச்சுருந்தேன் இல்லையா, அதுவும் ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா நம்ம வதக்கி விட்டுடலாம். இதுக்கு மெயினே பார்த்தீங்கன்னா இந்த தாளிப்பு வந்துட்டு நல்லா முருகி வரணும். அந்த கோல்டன் ப்ரௌன் வரும் இல்லையா, இந்த அளவுக்கு நல்லா முருகி வரணும். இதில் வந்துட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறத அப்படியே சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 3லேருந்து 4 விசில் நம்ம வச்சு எடுத்துட்டோம் அப்படின்னாலே அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆயிரும். நார்மலாக காய்கறி ஏதாவது ஆக்குறோம் இல்லை கூட்டு பொரியல் ஏதாவது செய்கிறோம் அப்படின்னா அது கூட கடலைப்பருப்பு சேர்த்து ஆக்குறது வந்து சில பேருக்கு வழக்கமாக இருக்கும். பட் கடலைப்பருப்பையே மெயினாக வச்சு ஆக்குற ரெசிபி இது. நிஜமாக சொல்கிறேன், இது ரொம்ப சூப்பராக இருக்கும். இது கூட ரசம் வச்சு நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னாலே ரொம்ப சூப்பராக இருக்கும். இல்லைன்னா மீன் குழம்பு, புளிக்குழம்பு இந்த மாதிரி ஐட்டத்துக்குமே சைடிஷாக வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லை வெறுமனே இதை நம்ம ஒயிட் ரைஸில் பிணைஞ்சு சாப்பிட்றதுக்குமே அவ்வளோ சூப்பராக இருக்கும். ரெசிபி பார்த்துட்டு கண்டிப்பாக நீங்கள் ஒன் டைமாவது ட்ரை பண்ணி பார்க்கணும், ஓகேவா? இப்போ ஒரு 4 விசில் வச்சு நான் அடுப்பில் ஆஃப் பண்ணிவிட்டு அந்த கேஸ் எல்லாமே ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணியிருக்கேன். கடலைப்பருப்பு எல்லாமே நல்லா வெந்து சூப்பராக ரெடியாகி வந்திருக்கு. இதோட வாசமே உங்களுக்கு அவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக சூப்பரான ஒரு ஃப்ளேவர் வந்துட்டு உங்களுக்கு இதிலேருந்து வரும். அண்ட் கடலைப்பருப்பு உங்களுக்கு பார்க்குறதுக்கு முழுசு முழுசாக இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் நல்லாவே வெந்திருக்கும். ஸோ உங்களுக்கு பார்க்க நல்லாவே தெரியும், இந்த அளவுக்கு நல்லா மசிஞ்சிருக்கும். ஒரு 3லேருந்து 4 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. ஊற வச்ச கடலைப்பருப்பு அப்படின்னா சூப்பராக இந்த அளவுக்கு மசிஞ்சு வந்துடும். ஸோ மஸ்ட்டாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இது மட்டும் பார்த்தீங்கன்னா நான் ஆக்கி வச்சுட்டேன். மீனா நம்ம ஆல்ரெடி இருந்தது இல்லையா. ஸோ இஃப்தாருக்கு ஈவினிங் வந்துட்டு ஒரு 5:30 போல் நாங்கள் வந்துட்டு கிளம்பிட்டோம். இஃப்தார் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெஸ்டாரண்ட்டில் வந்துட்டு அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. ஸ்டேடியம் லூலு இருக்கு இல்லையா, அதுக்கு பக்கத்தில் சல்காரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்குது, அங்கே தான் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. ஸோ அது வீட்டிலேருந்து ரொம்ப பக்கம் அப்படின்றனால ஒரு 5:30 போல் தான் கிளம்பணும். டெய்லியுமே இஃப்தாருக்கு இன்றைக்கி என்ன பண்ணலாம், இன்றைக்கி என்ன பண்ணலான்னு சொல்லி யோசிச்சு யோசிச்சுட்டே இருப்போம். அதுவும் ஹெல்த்தியாக இருக்கணும், அதிகமான ஃப்ரைட் ஐட்டம் இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரியே யோசிக்கிறதுலேயே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பாதி நேரம் போயிடும். இன்றைக்கி ஒரு நாள் உனக்கு இஃப்தார் வேலை எதுவுமே கிடையாது, நீ ஃப்ரீயாக இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் வந்துட்டாலே நம்ம செம்ம குசியாயிருவோம் இல்லையா. ஸோ அது மாதிரி தான் அன்றைக்கி இருந்தது. ஆனாலும் இன்றைக்கி தான் இஃப்தாருக்கான வேலை இல்லையே, இந்த கிளீனிங் ஒர்க்கை முடிச்சிடலாம், இதை மடிச்சு வச்சிடலாம், இதை அடுக்கி வச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் அன்னைக்கு டே போகும் எல்லா லேடிஸ்க்குமே, அப்படிதான் இல்லையா. ஸோ எனக்குமே அன்னைக்கு காலையிலேருந்து அந்த மாதிரி தான் போச்சு. ஸோ மத்தியானத்துக்கு மேலே தான் அந்த கடலைப்பருப்பு மட்டும் ஆக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் ஈவினிங் வந்து நாங்கள் கிளம்புனோம். ஸோ அன்னைக்கு வந்துட்டு ஓரளவுக்கு வீடெல்லாம் க்ளீன் பண்ணி மாப்லாம் போட்டு அந்த வேலையெல்லாம் முடிச்சு வச்சுருந்தேன். ஸோ ஒரு வேலையை இப்போ வந்து பார்த்திங்கன்னா வந்தாச்சு. இந்த ரெஸ்டாரண்ட்டில் தான் வந்துட்டு புக் பண்ணியிருந்தாங்க. இது வந்துட்டு ஒரு மலையாளி ரெஸ்டாரண்ட். மோஸ்ட்டாக இங்கே வந்து கேரளா ரெசிபிஸ் தான் இருக்கும். பட் டேஸ்ட் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இங்கே வந்துட்டு 2 டேபிள் வந்துட்டு புக் பண்ணியிருந்தாங்க. ஒரு 40 பீப்புள்ஸ் கிட்டே போயிருப்போம்னு நினைக்கிறேன். இங்கேயுமே வந்துட்டு ஸ்நாக்ஸ்க்கு அவ்வளோவுமே கேரளா ரெசிபிஸ் தான் இருந்தது. கட்லெட்டு, சமோசா, அதுக்கப்புறம் இறைச்சி பத்திரி, பழம்புரி, அப்புறம் பழம்புரியிலே ஒரு அடக்கம் வச்ச ஒரு தேங்காய் போல வச்ச மாதிரி ஒன்று இருக்கும். அதுக்கப்புறம் குஞ்சு பத்திரின்னு சொல்லிட்டு ஒன்று வரும். சாரி, அதோட நேமே அதுதான். அது எப்படி பண்ணுவாங்கன்னா அரிசி மாவு இருக்கு இல்லையா, அதை வந்து இடியப்ப மாவு மாதிரி கிண்டி குட்டி குட்டியாக பால்ஸ் உருட்டி அதை வேக வச்சு அதில் கறி போட்டு பண்ணுவாங்க. இந்த தக்கடி பண்ணுவோம் இல்லையா, தக்கடி வந்து கொஞ்சம் கிரேவியோடு இருக்கும். இது வந்துட்டு கொஞ்சம் திக்காக இருக்கிற மாதிரி இருக்கும். பட் டேஸ்ட் வந்துட்டு நல்லாயிருக்கும். ஸோ அது எல்லாமே இருந்தது.
அண்ட் கூடவே ஃப்ரூட்ஸு, டேட்ஸு, அதுக்கப்புறம் ஜூஸ் வந்துட்டு கிர்னி ஜூஸ் வச்சுருந்தாங்க. அப்புறம் ரவையில் வந்துட்டு ஒரு பாயசம், இந்த எல்லா ஐட்டம்ஸுமே இருந்தது. அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடியாக நோன்பு திறந்தோம். அண்ட் டின்னருமே எங்களுக்கு அங்கே தான் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. ஒரு 7:30 8 போல் மஹரிப் ப்ரேயர் அங்கே முடிச்சதுக்கு அப்புறமா இசா ப்ரேயர் சொன்னதுக்கப்புறம் நாங்கள் சாப்பிட்டுட்டு அங்கேருந்து கிளம்புற மாதிரி இருந்தது. டின்னருக்குமே ஆப்பம், பத்திரி, பரோட்டா, அதுக்கப்புறம் ஃபிஷ் கறி, சிக்கன் வரட்டி, அது இந்த மாதிரி நிறைய ரெசிபிஸ் வந்து இருந்தது. நம்ம அப்போதைக்குள்ளே தான் நோன்பு திறந்துருக்கோம் அப்படின்றனால பெருசாக ஒன்றும் சாப்பிட முடியாது இல்லையா? ஸோ அதனால் ஓரளவுக்கு சாப்பிட்டோம். டேஸ்ட் எல்லாமே ரொம்ப நல்லாவே இருந்தது. எனக்கு இந்த பாத்திரமும் அந்த கரண்டியும் ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த மண் சட்டியில் வச்சுருந்தாங்க. ஸோ அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடியாக சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்து கிளம்பியாச்சு. நம்ம எங்கேயாவது போயிட்டு வந்தோம் அப்படின்னாலே நமக்கு ரொம்ப டயர்டாக இருக்கிற மாதிரி இருக்கும் இல்லையா? அது மட்டும் இல்லாமல் வயிற்றுல நல்லா இறைய போட்டு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்தோடனே பார்த்தீங்கன்னா எனக்கு ரைஸ் வைக்கணும் அப்படிங்கிற ஞாபகமே சுத்தமாக இல்லை. சமைச்சு வச்சுட்டு போயிருக்கோம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் இருந்தனால நான் ரைஸ் வைக்கிறதே வந்துட்டு மறந்துட்டேன். கரெக்டாக ஒரு 12 மணிக்கிட்ட தான் எனக்கு வந்து ஞாபகமே வந்தது, நம்ம வந்து சோறு வைக்கல சஹருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பாத்திரத்தில் ரைஸ் வச்சு அது வேகிற வரைக்கும் கிச்சனில் நிற்கிறதுக்கெலாம் எனக்கு பொறுமை இல்லை. சரி இன்றைக்கி ஒரு நாளைக்கு வந்துட்டு டிலே ஆப்ஷன் வச்சுட்டு நம்ம எலக்ட்ரிக் ப்ரெஷர் குக்கரில் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டேன். இதில் நம்ம வைக்கும்போது பார்த்திங்கன்னா சோறு வந்துட்டு சஹர் டைமில் நல்லா சுட சுட கிடச்சிரும். ஸோ இன்றைக்கி வந்து ரைஸ் எடுத்துகிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி வந்துட்டு அளந்து எடுத்துக்கிறேன். ஒரு 2 கப் அரிசி எடுக்கிறோம் அப்படின்னா 4லேருந்து 4.5 கப் அளவுக்கு நம்ம தண்ணி எடுக்கலாம். நம்ம எடுக்கிற அரிசியோட அளவு பொறுத்து, அந்த சில அரிசி வந்து தண்ணி நிறையா இழுக்கும் இல்லையா, அந்த மாதிரி. ஸோ அதை வந்து வச்சதுக்கப்புறமா இல்லை ரைஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை நம்ம கொடுத்துட்டோம் அப்படின்னா டிஃபால்ட்டாகவே ஒரு 12 மினிட்ஸ் வந்துட்டு அது காட்டும். அது கொடுத்ததுக்கப்புறம் நம்ம உடனே குக் பண்ணணும் அப்படின்னா நம்ம ஸ்டார்ட் கொடுத்துடலாம். இல்லை எனக்கு வந்து ஒரு 3-4 மணி நேரம் கழித்து குக் ஆகி வந்தால் போதும் அப்படின்னா டிலே ஆப்ஷன் கொடுத்துட்டு நம்ம எத்தனை மணி நேரம் கழித்து நமக்கு குக் ஆகணுமோ அந்த டைமிங் வந்து நம்ம செட் பண்ணிடலாம். ஆல்ரெடி நிறைய வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன், இருந்தாலும் நிறைய பேர் திரும்ப திரும்ப கேட்குறீங்க, அதனால தான் இதுலேயுமே நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். நான் வந்து 12 மணிக்கு தான் இது வந்து வச்சேன் இல்லையா, எனக்கு ஒரு 3:30 மணிக்கு ரெடி ஆகணும் அப்படின்றனால ஒரு 3.5 மணி நேரம் டிலேவாக வந்துட்டு நான் வச்சுருந்தேன். இதில் வந்து ஹவர்ஸ் மினிட்ஸ்னு சொல்லிட்டு பட்டன் வந்துட்டு இருக்கும். ஸோ அது தகுந்த மாதிரி நம்ம மாற்றிட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். டைமிங் வந்துட்டு கூட குறைய வச்சுக்கலாம். அது கொடுத்துட்டு நம்ம ஸ்டார்ட் பட்டன் கொடுத்துடணும். அண்ட் மெயினாக இந்த விசில் வந்து பார்த்தீங்கன்னா சீலிங் சைடில் இருக்கணும். அதுலேயே சீலிங்னு எழுதியிருக்கும், வீடியோவில் சரியாக உங்களுக்கு தெரியலை. ஸோ அந்த சைடு இருக்கணும். இந்த பக்கம் திரும்பி இருந்தது அப்படின்னா அது சோறு வேகும் போது அவ்வளோ கேஸுமே வெளியாயிரும், தண்ணி எல்லாமே வெளியில் வந்துடும். ஸோ அது மட்டும் சீலிங் டைமில் இருக்கிற மாதிரி செக் பண்ணணும். நம்ம ஸ்டார்ட் கொடுத்துட்டோம் அப்படின்னா டைமிங் வந்துட்டு அப்படியே கவுண்ட் டவுன் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ இதை வச்சுட்டு போய் படுத்தாச்சு. அண்ட் சஹர் டைமில் நான் வந்து பார்க்கும்போது சோறு வந்துட்டு ரெடி ஆகி கரெக்டாக ஒரு 16 நிமிஷம் கிட்ட ஆயிருந்தது. சோறு ரெடி ஆயிடுச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அது வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஆஃப் ஆகிட்டு கீப் வார்ம் மோடுக்கு வந்துட்டு வந்துடும். ஸோ வார்மில் வந்துட்டு இப்போ ஒரு 16 நிமிஷம் இருந்தது. உள்ள கேஸ் எல்லாமே ரிலீஸ் ஆயிடுச்சான்னு சொல்லிட்டு அந்த விசில திருப்பி பார்த்தோம் அப்படின்னா தெரியும். அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா சூப்பராக ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிரும். என்னதான் சஹர் டைமில் நம்ம வந்துட்டு குழம்பு கூட்டு எல்லாத்தையுமே சூடு பண்ணி சாப்பிட்றோம் அப்படின்னாலுமே ரைஸ் வந்துட்டு சுட சுட இருந்தது அப்படின்னா அதோட டேஸ்ட்டே வந்துட்டு தனி தான் இல்லையா? பட் நான் இப்போ வந்து டெய்லிலாம் வந்துட்டு இதில் வைக்கிறது இல்லை, வடித்து தான் சாப்பிட்றது. என்றைக்காவது ஒரு நாள் எமர்ஜென்சிக்கு வச்சுக்கிறது.
பட் சுட சுட சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். ஸோ சோறுமே பார்த்திங்கன்னா சூப்பராக அந்த Sahar டைமுக்கு ரெடியாகி வந்திருந்தது. அதுக்கப்புறம் ஆல்ரெடி நம்ம காலையிலே கடலைப்பருப்பு வந்துட்டு கனியை போட்டு ஆக்கி வச்சுருந்தோம் இல்லையா, அது அதுக்கப்புறம் அந்த பழைய மீனானம் அதையுமே சூடு பண்ணிவிட்டு அல்ஹம்துலில்லாஹ் Sahar வந்துட்டு நல்லபடியாக சாப்பிட்டாச்சு. ஸோ அதுக்கப்புறம் நான் ஈவினிங்கில் இருந்து தான் பார்த்திங்கன்னா நான் வீடியோ எடுத்தேன். இது வந்து இஃப்தாருக்கு வந்து நான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். சிம்பிளாக வந்துட்டு முட்டை பப்ஸ் வந்து நான் பண்ணேன். முட்டை பப்ஸ்க்கு வந்து நார்மலாக முட்டை வந்து ஹாஃபாக கட் பண்ணி வைப்போம் இல்லையா, இந்த தடவை ஸ்டஃபிங் பண்ணும்போதே முட்டையை வந்துட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டுட்டேன். எப்போவும் ஒரே மாதிரி இருக்க வேணாம், இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் ரெசிபீஸ்லாம் நான் iftar recipes எதுவுமே இதில் நான் ஷூட் பண்ணலை. ஏன்னா ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு Sahar recipes வந்து இதில் கொடுத்துருக்கேன் அப்படின்றனால நான் iftar recipes எதுவுமே ஷூட் பண்ணலை. ஸோ பப்ஸ்க்கு வந்துட்டு ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அதுக்கப்புறமா அந்த இஃப்தாருக்கு போனோம் இல்லையா, அதுக்கு முந்தின நாள் வந்து பார்த்திங்கன்னா இஃப்தாருக்கு பானிபூரி பண்ணியிருந்தேன். அதில் வந்துட்டு அந்த மசாலா ரெடி பண்ணுவோம் இல்லையா, அது வந்து கொஞ்சம் மிச்சமாயிருச்சு. சரி இதை இதுக்கு மேலே ஃப்ரிட்ஜில் வைக்காமல் நம்ம இன்றைக்கி முடிச்சு விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதில் ஒரு சில மசாலா ஐட்டம்ஸ்லாம், கரம் மசாலா, ஜீரகத்தூள், மல்லித்தூள், இந்த மாதிரிலாம் ஒரு சில ஐட்டம்ஸ்லாம் போட்டேன். சில்லி பவுடரும் போட்டேன்னு நினைக்கிறேன். அண்ட் கூடவே கொஞ்சமாக பிரெட் க்ரம்ஸ் போட்டுட்டு இதை கட்லெட் மாதிரி ரெடி பண்ணிடலான்னு சொல்லிட்டு அதையுமே வந்துட்டு சூப்பராக ரெடி பண்ணிட்டேன். பஃபுக்கு வந்து மேலே எக் வாஷ் கொடுத்தோம் இல்லையா, அந்த முட்டையும் எப்படியும் வீணாக தான் போகும். ஸோ அந்த முட்டையை வந்து இதுக்கு நம்ம யூஸ் பண்ணிடலாம். ஸோ முட்டையில் வந்துட்டு டிப் பண்ணி எடுத்துகிட்டு திரும்பவும் பிரெட் க்ரம்ஸில் போட்டு நம்ம கோட் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா இது வந்து ஃப்ரை பண்ணி எடுக்கும் போது சூப்பரான கட்லெட் வந்து ரெடியாக இருக்கும் இல்லையா. அந்த பானிபூரிக்கு வந்து நான் வந்து உருளைக்கிழங்கு அதுக்கப்புறம் கருப்பு கொண்டக்கடலை இருக்கு இல்லையா, அது வந்து நிறையா சேர்த்து பண்ணியிருந்தேன். அதோட ஷார்ட் வீடியோ இன்ஷால்லா நான் நெக்ஸ்ட்டு கொடுக்குறேன். ஸோ அந்த லெஃப்ட் ஓவர் மசாலாவை வேஸ்ட் பண்ணாமல் அன்றைக்கி வந்து கட்லெட்டுக்கு ரெடி பண்ணியாச்சு. அல்ஹம்துலில்லாஹ் அந்த முட்டையுமே வந்துட்டு காலி ஆயிருச்சு. அண்ட் பப்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா ரெடியாகி வந்துருச்சு. அதுக்கப்புறம் கட்லெட் வந்துட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துட்டேன். நிஜமாவே சொல்கிறேன், ஏதோ லெஃப்ட் ஓவரில் நம்ம ஒன்று பண்ணணும் அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லை. டேஸ்ட் வந்துட்டு ரொம்ப நல்லா இருந்தது. அதில் உருளைக்கிழங்கு சன்னாலாம் இருந்தது. நான் எக்ஸ்ட்ரா மசாலாலாம் ஆட் பண்ணவும் ரொம்பவே சூப்பராக வந்திருந்தது. அண்ட் அதுக்கப்புறம் கட்லெட் பொரிச்சிட்டு இருக்கும் போது தான் ஞாபகம் வருது, இன்றைக்கி ஜூஸ்க்கு வந்து நான் எதுவுமே ரெடி பண்ணி வைக்கல. லெமன் ஜூஸ் போட்டுடலாமான்னு பார்த்தேன். சரி வேணா கொஞ்சம் ஹெல்த்தியாக பண்ணலான்னு சொல்லிட்டு வீட்டில் தயிர் வந்து நிறையாவே இருந்தது, உரைச்சி வச்சுருந்தது. ஸோ அதில் கொஞ்சமாக சுகர் போட்டுட்டு லெஸ்ஸி அடிச்சிட்டேன். லெஸ்ஸி வீட்டில் எல்லாருக்குமே நல்லா பிடிக்கும். ரொம்ப திக்காக அடிக்காமல் ஓரளவுக்கு குடிக்கிற பதத்தில் அடிச்சிருந்தேன். அண்ட் அல்ஹம்துலில்லாஹ் அன்றைக்கி இந்த கட்லெட்டு, பப்ஸு, லெஸ்ஸி கூடவே மெஸ்லேருந்து கஞ்சி வந்திருந்தது, நோம்பு கஞ்சி. அதையும் வச்சு நல்லபடியாக நோம்பு திறந்தாச்சு. அண்ட் அதுக்கப்புறம் அன்னைக்கு சஹருக்கு நம்ம சமைக்கணும் இல்லையா, அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கனவா காலையிலே க்ளீன் பண்ணி வச்சுருந்தேன். இந்த மாதிரி க்யூப்ஸாக நான் கட் பண்ணியிருந்தேன். சில பேர் ரவுண்டாக கட் பண்ணுவாங்க, நான் வந்து க்யூப்ஸாக கட் பண்ணி வச்சுருந்தேன். இதுக்கு இஞ்சி வெள்ளைப்பூடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம பேஸ்ட்டாக போடுறதை விட இடித்து போட்டோம் அப்படின்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அதோடய ஃப்ளேவர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால ஒரு 7-8 பல் வெள்ளைப்பூடு வந்துட்டு எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு 2 இன்ச் அளவுக்கு இஞ்சி வந்து எடுத்து தோல் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு இப்போ நல்லா இடித்து வச்சுக்கணும். இந்த கனவா ரோஸ்ட்டுக்கு வந்துட்டு நமக்கு மேரினேட் பண்ணுறது தான் வேலை. அதுக்கப்புறமா ரொம்ப ஈஸியாக வந்து வேலையை முடிச்சிடலாம். ஓகே, இதுக்கு வந்து இந்த இஞ்சி வெள்ளைப்பூடி நல்லா இடித்து எடுத்துட்டேன். இப்போ க்ளீன் பண்ணி வச்சுருந்த கனவால் நம்ம இடித்து வச்சுருந்த இஞ்சி வெள்ளைப்பூடு வந்துட்டு சேர்த்துக்கலாம். இது போக இதில் மசாலா வந்து பார்த்திங்கன்னா சில்லி பவுடர் இருக்கு இல்லையா, அது வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். நான் வந்து நார்மல் சில்லி பவுடர் தான் சேர்க்குறேன். இதுக்கு பதிலாக காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்தோம் அப்படின்னா நல்லாவே கலராக இருக்கும். காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்க்குறீங்கன்னா 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஓகே, இதில் வந்துட்டு ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், கூடவே 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சோம்புத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு. அவ்வளோதான் இதுக்கு தேவையான பொருள். இது எல்லாத்தையும் நல்லா கையை வச்சு நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு ஒரு 1 hour நம்ம ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் ரெடி பண்ணோம் அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ நானுமே வந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 1 hour கிட்ட ஃப்ரிட்ஜில் வச்சு ஊற வச்சுருந்தேன். அண்ட் இதுக்கு வந்து சிம்பிளாக ஒரு தக்காளி ரசம் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்திருந்தேன். நிறைய பேர் என்னோடய வீடியோவில் ரசம் ரெசிபி போடுங்கன்னு சொல்லிட்டு கேட்பீங்க. மஸ்ட்டாக இந்த ரசம் ட்ரை பண்ணுங்கள், செம்ம சூப்பராக இருக்கும். ஒரு 3 தக்காளி வந்துட்டு பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணியிருக்கேன். ஒரு பச்சை மிளகாய், ஒரு பாதி வெங்காயம், கொஞ்சமாக மஞ்சள் தூள், வீட்டில் அரைச்சி குழம்பு மிளகாய் தூள் இருக்கு இல்லையா, அதுலேருந்து ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். கூடவே நல்லா 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து நம்ம கொஞ்சம் நேரம் வேக வச்சு எடுத்துக்கணும். அந்த தக்காளியோட தோல் இருக்கு இல்லையா, அது வந்து கலண்டு வர்ற வரைக்கும் நீங்கள் வந்து வேக வச்சு எடுக்கணும். ஸோ மூடி போட்டு வேக வச்சிடலாம். ஸோ அந்த கேப்பில் வந்து நம்ம கனவா ரோஸ்ட் வந்து பண்ணிடலாம். ஒரு மண் சட்டியில் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை மட்டும் நம்ம சேர்த்தா போதும். அந்த கருவேப்பிலை பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருந்த கனவா சேர்த்துக்க வேண்டியதுதான். ஸோ இதுக்கப்புறம் இந்த கனவா ரோஸ்ட்டுக்கு உங்களுக்கு வேலை என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடிக்கடி கலந்து கொடுத்து கலந்து கொடுத்து நம்ம வேக வச்சு எடுக்கணும். நல்லா தண்ணி விடும் கனவா, அந்த தண்ணி எல்லாமே வற்றி நல்லா ரோஸ்ட் ஆகி வர்ற வரைக்கும் நம்ம வேக வச்சு எடுக்கிறது தான் வேலை. ஸோ இது ஒரு பக்கம் நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு குக் பண்ணிக்கலாம். அண்ட் இன்னொரு சைடு நம்ம ரசத்துக்கு வந்து வேக வச்சுருந்தேன் இல்லையா, இது வந்துட்டு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நீங்கள் ரொம்ப நேரம் நமக்கு வேகிற மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா குக்கரில் வச்சு ஒரு விசில் வச்சு கூட எடுத்துக்கலாம். ஸோ இது ரெடி ஆகிறதுக்குள்ளே நான் வந்து இந்த ரசத்துக்கு தேவையான சில பொருள்லாம் நம்ம இடித்து எடுத்துக்கலாம். இதை மிக்சியில் அரைச்சி போடுறதை விட இடித்து போடும்போது டேஸ்ட் இன்னுமே நல்லாயிருக்கும். ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு எடுத்திருக்கேன். கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு. ஸோ சோம்புமே கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். ஸோ இது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா லைட்டாக நம்ம இடித்து எடுத்துக்கலாம். திரும்பவும் சொல்கிறேன், மிக்சியில் போடாதீங்க. இந்த மாதிரி இடித்து பண்ணும்போது அதோட டேஸ்ட் வந்துட்டு இன்னுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். ஓகே, இந்த அளவுக்கு இடித்ததுக்கப்புறமா இதில் வந்துட்டு ஒரு 7-8 பல் வெள்ளைப்பூடு சேர்த்துருக்கேன். கூடவே ஒரே ஒரு காஞ்ச மிளகா ரெண்டை கட் பண்ணிட்டு சேர்த்துட்டு அதையும் நல்லா நம்ம இடித்து எடுத்துக்கலாம். இப்போ இதில் வந்துட்டு ஒரு கொத்த அளவுக்கு கருவேப்பிலை அண்ட் கொஞ்சம் நிறையாவே மல்லி இலை, அதோட காம்பு வந்து கொஞ்சம் நிறையா இருக்கிற மாதிரி சேர்த்துருக்கேன், நல்லா வாசமாக இருக்கும். இதையும் சேர்த்து நல்லா இடிச்சிட்டோம் அப்படின்னா இந்த ரசத்துக்கு போட வேண்டிய பொருள் வந்து பார்த்திங்கன்னா ரெடி ஆயிருச்சு. இதை வந்துட்டு ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கிறேன்.
அண்ட் இன்னொரு சைடு நம்ம வந்து வேக வச்சுருந்தோம் இல்லையா, அந்த தக்காளியோட தோல் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா கலர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ மெயினாக முடிஞ்ச வரைக்கும் உங்களால் எத்தனை தக்காளியில் தோலை வெளியில் எடுக்க முடியுமோ நீங்கள் எடுத்துருங்க. இல்லைன்னா ரசத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா தோலாக கிடக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா நம்ம பெரிய பெரிய பீஸாக வேறு போட்டிருக்கோம் இல்லையா. அண்ட் இப்படி போட்டால் தான் டேஸ்ட்டுமே நல்லாயிருக்கும் சின்னதாக போடுறதை விட. ஸோ முடிஞ்ச வரைக்கும் தோலெல்லாம் எடுத்துட்டு நல்ல ஒரு கரண்டியோ இல்லைன்னா மேஷர் ஏதாவது இருந்ததுன்னா அதை வச்சு நல்லா மசிச்சு விட்டுருங்க. அந்த தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாமே ஓரளவுக்கு நல்லா நஞ்சிரணும். அந்த அளவுக்கு நல்லா மசிச்சு விட்டுருங்க. ஸோ நானுமே பார்த்திங்கன்னா ஒரு கரண்டி வச்சு நல்லா மசிச்சு விட்டுருந்தேன். இந்த டைமில் புளி வந்து நம்ம சேர்த்துக்கணும். நான் வந்து புளி பேஸ்ட்டு வீட்டில் ரெடி பண்ணி வச்சுருந்தது இருந்தது அப்படின்றனால ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து புளி சேர்க்குறீங்கன்னா ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து ஊற வச்சு கரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இதில் கொஞ்சமாக பெருங்காயத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு, அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ராவாக தண்ணி, உங்களுக்கு எந்த அளவுக்கு ரசம் தேவையோ அந்த அளவுக்கு தண்ணியும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நான் வந்து ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருந்தேன். அண்ட் நம்ம இடித்து வச்சுருந்த பொருள் இருக்கு இல்லையா, அதிலேருந்து பாதி அளவு வந்துட்டு இந்த ரசத்தில் சேர்த்துட்டு நல்லா கலந்து வச்சுக்கோங்க. மீதி வந்து நம்ம தாளிப்பில் சேர்க்க போகிறோம். ஸோ இது ஒரு பக்கம் ரெடியாக இருக்குது. இப்போ வந்து அடுப்பில் ஒரு மண் சட்டி வச்சுருக்கேன். இதில் வந்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சமாக கடுகு, கூடவே நம்ம ரசத்துக்கு இடித்து வச்சுருந்ததில் கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் இந்த எண்ணெயில் போட்டு நல்லா வறுத்து விடுங்க. இது வதங்க வதங்க நல்ல ஒரு ஃப்ளேவர் வந்துட்டு பார்த்திங்கன்னா வரும். அந்த ரசத்தோட வாசமே வீடு ஃபுல்லாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த டைமில் நம்ம கரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா ரசத்துக்கு, அதை வந்துட்டு அப்படியே ஊற்றிட வேண்டியதுதான். அண்ட் நிஜமாக சொல்கிறேன், இந்த ரசம் மட்டும் நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் சாப்பாட்டுக்கு ஊற்றி சாப்பிட்றீங்களோ இல்லையோ, சும்மாவே கிளாஸில் ஊற்றி அப்படியே குடிப்பீங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸோ நீங்கள் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா இந்த வீடியோவை தேடி வந்து இதை கமெண்ட் பண்ணுவீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஓகே, இந்த சைடு கனவாவுமே பார்த்தீங்கன்னா அப்பப்போ நம்ம கலந்து விடணும். ஸோ இந்த அளவுக்கு தண்ணி விட்டுருக்கு இல்லையா, தண்ணி எல்லாமே நல்லா வத்துற வரைக்கும் அடுப்பில் இருக்கட்டும். அண்ட் ரசத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓரத்தில் இந்த மாதிரி நுரக்கட்டி வரும் இல்லையா, அந்த டைமில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் கை நிறையா மல்லி இலை, கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் நெய், இது ரெண்டையும் சேர்த்துட்டு நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டீங்க அப்படின்னா கம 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 கமன்னு சூப்பர் வாசம் இருக்கும். லாஸ்ட்டாக இந்த மல்லி இலையும் நெய் சேர்க்குறத வந்துட்டு ஸ்கிப் பண்ணிடாதீங்க, கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. ஸோ அவ்வளோதான், சூப்பரான தக்காளி ரசம் வந்து பார்த்திங்கன்னா ரெடி ஆயிருச்சு. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கும் போதே ஒரு சிலருக்கு மைண்டில் ஃபிக்ஸ் ஆயிருக்கும், கண்டிப்பாக இந்த ரசம் நம்ம பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ யாருக்கெல்லாம் தோணி இருக்குன்னு சொல்லி அதையுமே எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், எவ்வளோ பேர் யோசிச்சிருக்கீங்கன்னு சொல்லிட்டு பார்க்குறேன். ஓகே, ரசம் வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணி வச்சாச்சு. அண்ட் அதுக்கடையில் இந்த பக்கம் கனவாவுமே பார்த்திங்கன்னா நல்லா ரெடியாகி வந்துருச்சு. ஸோ அந்த தண்ணி எல்லாமே நல்லா வற்றி எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிடணும். ஸோ இந்த அளவுக்கு நம்ம நல்லா வரட்டி எடுத்துக்கணும். நான் முன்னாடி சொன்ன மாதிரி காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துருந்தோம் அப்படின்னா இன்னுமே நல்லா டார்க் கலராக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ நான் வந்து நார்மல் சில்லி பவுடர் சேர்த்தேன் அப்படின்றனால இந்த கலரில் இருக்குது. கடைசி அடுப்பை ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டோம் அப்படின்னா அந்த ஃப்ளேவருமே இன்னும் நல்லாயிருக்கும். சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க, அவ்வளோதான். ஸோ அன்னைக்கு சஹருக்கு வந்துட்டு இந்த கனவா ரோஸ்ட் கூடவே தக்காளி ரசம் வச்சு அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடியாக சாப்பிட்டோம். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்த சஹருக்கான ரெண்டு ரெசிபியுமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஸோ வழக்கமாக சொல்கிறது தான், வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க, புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.